இவ்வளோ ஒதுங்கி இவ்வளோ ஒதுங்கி எங்கள் வீடு வேற முடியாது, ரிலீஸ் பண்ணிடுவோம்.
உருவாக்க வேண்டும் என்கிற அந்த நல்ல நோக்கத்தில் நம்முடைய மாவட்ட கண்காணிக்க கண் கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த முயற்சியால் நிமிர் The Rising Team என்கிற அந்த போக்சோ சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பாக நம்ம காவல்துறை சிறப்பு உதவியாளர்கள் சரோஜா அவர்கள் தலைமையில் கொண்ட அந்த குழுவினர் ஒவ்வொரு பள்ளிகளுக்கு, அதே மாதிரி பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு போய் அவர்களுக்கு இந்த போக்சோ சட்டம் குறித்த அந்த விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நம்முடைய மதர்சா கல்வி நிறுவனத்திற்கும் நம்ம அவங்களை அழைச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இப்போ நமக்கு வந்து அந்த போக்சோ சட்டம் குறித்த அந்த விழிப்புணர்வை நமக்கு ஒரு வகுப்பாக எடுக்க இருக்கிறாங்க. பெற்றோர்களும் அந்த குழந்தைகளும் இந்த வகுப்பை கவனமாக கவனித்து இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை உங்கள் மனசில் நிலைநிறுத்திக் கொள்ளணும்னு கேட்டுக்கொண்டு இப்போ மேடம் அவர்களை நம்ம நிகழ்ச்சியை நடத்துவதற்காக அழைக்கிறோம்.
நிர்வாகத்தின் தலைவர்கள் மற்றும் ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள், குழந்தைகள், பெற்றோர்கள், அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் எங்கள் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்க முன்னாடி வந்து நிற்கிறது என்னன்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தமான குற்றங்கள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த நமது மாவட்ட எஸ்பி சார் டாக்டர் திரு ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் மூலமாக நாங்கள் இந்த டீமாக வந்திருக்கோம். இதுல நிறைய பிள்ளைங்கள் தான் இருக்கீங்க. எல்லாரும் பதினெட்டு வயசு கீழே உள்ள குழந்தைகள் தான் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா போக்சோ சட்டம், Protection of childrens from sexual offence, அந்த சட்டத்தை பற்றி நீங்கள் இதுல இருக்கிற எல்லாருமே குழந்தைகள் தான். எல்லாருமே பதினெட்டு வயசு கீழ் உள்ள குழந்தைகள், சரியா? சரி, உங்களுக்கு ஸ்கூல்ல எல்லாம் குட் டச் பேட் டச் சொல்லி தந்திருக்காங்களா? சரி, குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன? இப்போ ஒரு பிள்ளைய நான் ஒரு சேக்கன் எல்லாம் கொடுக்குறேன், அது குட் டச்சா பேட் டச்சா? Good touch. அப்ப பேட் டச்னா என்ன? பேட் டச்னா நம்ம எல்லாருக்கும், அதாவது உள்ளாடைகள் போடுற இடம், அது நம்ம எல்லாரும், நம்ம முதல் ஆண் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் நம்ம உள்ளாடைகள் போடுற இடம் நம்ம பிரைவேட் பார்ட்ஸ். அதை ஒரு ஆள் டச் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. மேபி அவங்க ஆணா இருக்கலாம், மேலார் ஃபீமேலா இருந்தாலும் சரி, அவங்க பேட் டச் தான் பண்றாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம பிரைவேட் பார்ட்ஸ் ஒரு ஆளை, நம்ம பிரைவேட் பார்ட்ஸை ஒரு ஆள் டச் பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க பேட் டச் தான் பண்றாங்க. அது யாரா இருக்கலாம், நமக்கு நம்ம சொந்தக்காரங்களா இருக்கலாம், நம்ம சொந்த இப்ப வந்து நம்ம கேஸ் ரிப்போர்ட் ஆகுறத பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சித்தப்பாவா இருக்கலாம், ஒரு அண்ணாவா இருக்கலாம், ஒரு அப்பாவா இருக்கலாம். இப்ப கூட ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆனது ஒரு அப்பா.
அப்படி இருக்கும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். அதுக்குதான் அந்த விழிப்புணர்வு. அதனால நம்ம என்ன செய்யுது, இனிமேல் குட் டச்சும் வேண்டாம், பேட் டச்சும் வேண்டாம், don't touch. சரியா? யாரையும் நம்ம உடம்புல தொட்டு பேச அனுமதிக்கவே கூடாது. அதான் நமக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யாரு நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலும் எல்லாரும் எல்லாருக்கும் என்னது ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்றது ரொம்ப நல்லது. அதனாலதான் குட் டச்சும் கிடையாது, பேட் டச்சும் கிடையாது, don't touch. சரியா? சரி. அதனால மற்றபடி அவங்க நம்ம பேட் டச் மட்டும் பண்ண மாட்டாங்க. அது மற்றும் மற்றபடி என்ன செய்வாங்க, ஒரு தப்பான ஒரு படத்தை காட்டுவாங்க, ஒரு அசிங்கமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு செயல்களை உங்கள்கிட்ட காட்டினாலும் அதுவும் இந்த போக்சோ சட்டத்தின்படி குற்றம் தான். அதாவது தப்பான செயல்கள் செய்தா இருந்தாலும் சரி, உங்க பிரைவேட் பார்ட்ஸை டச் பண்ணாலும் சரி, தப்பான ஒரு செயல்களை காட்டலாம். கண் வச்சு ஆக்ஷன் காட்டுறது. சிலவங்க வந்து நீங்க பிள்ளைகள் நடந்து போகும்போது என்னது நாக்கு வச்சு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. என்ன எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு தண்டனைகள் உண்டு. சரியா? அந்த போக்சோ சட்டத்தை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தண்டனைகள் உண்டு. அதனாலதான் உங்களுக்காக அந்த போக்சோ சட்டம் உங்களுக்காக ஏற்றப்பட்ட சட்டம், உங்களுக்கு பாதுகாப்புக்காக ஏற்றப்பட்ட சட்டம் தான் அந்த போக்சோ சட்டம். சரியா? அதனால அப்படி உங்களை ஒரு பேட் டச் பண்றாங்கன்னா அது ஸ்கூல்ல கூட நிறைய நடக்குது. டியூஷன் சென்டர்ல நம்ம நினைக்கிறோம் பெண்கள் ஆண்கள் தான் பண்றாங்கன்னு, பெண்கள் கூட அப்படி பண்றாங்க டியூஷன் சென்டர்ல. அதனால நம்ம வந்து பெண்களை வந்து நம்ம எதுவும் குட் டச்ச வேண்டாம், பேட் டச். ஒரு ஆள் நம்ம பிரைவேட் பார்ட்ஸை டச் பண்றாங்க, அது யாரா இருந்தாலும் சரி, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் அவங்க நம்மளை தப்பு பண்றாங்கன்னு அர்த்தம். சரியா? அதனால ஒரு தப்பான பட, அதாவது ஒரு செயல்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பயம் வரும், இல்லைன்னா ஒரு வெட்கம் வரும், ஒரு அருவருப்பு வருது. இந்த மூணு காரியங்கள் அவங்க செய்கிற செயல்கள் மூலமாக தோன்றுதுன்னா கண்டிப்பா அவங்க குற்றவாளின்னு தான் அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு செயல்கள் மூலமாக உங்களுக்கு பயம் வரும், ஐயோ இப்படி பயமுறுத்துறாங்களே அப்படின்னு. இல்லைன்னா அவங்க ஒரு செய்கிற செயல்கள் மூலமா ஒரு அருவருப்பா இருக்கும், இல்லைன்னா வெட்கம் வரும். இந்த மூணு செயல்கள் உங்களுக்கு அவங்க செய்யறது மூலமா உங்களுக்கு தோன்றுதுன்னா கண்டிப்பா அவங்க குற்றவாளி தான். சரியா? அப்படிப்பட்டவங்களை நீங்க என்ன செய்வீங்க? வீட்டுல வந்து சொல்லலாமா? கண்டிப்பா அம்மா அப்பாட்ட சொல்லலாம், உங்க ஆசிரியர்கிட்ட சொல்லலாம். நீங்க ஸ்கூலுக்கு போறதுனால உங்க ஆசிரியர்கிட்ட கண்டிப்பா சொல்லணும். இல்லைன்னா உங்களுக்கு சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் என்னது? பத்து தொண்ணூத்தி எட்டு. மறக்கவே கூடாது. எல்லாரும் பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு பத்து தொண்ணூத்தி எட்டு, பதினெட்டு வயசு மேல உள்ளவங்களுக்கு ஒன் எயிட் ஒன். அந்த நம்பர் நீங்க மறக்கவே கூடாது. உங்களுக்காக உள்ள சைல்டு ஹெல்ப்லைன் கண்டிப்பா நம்ம அப்படி தப்பு செய்யறவங்கள கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அதை மறக்க இப்ப ஏதாவது ஒரு ஸ்கூல்ல நடக்குதுன்னு வச்சுருங்க, ஒரு டியூஷன் சென்டர்ல அது மாதிரி நடக்குதுன்னா என்ன செய்யணும், அவங்க மறைச்சாங்கன்னா நீங்க இப்ப சொல்றீங்க, கம்ப்ளைண்ட் பண்றீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க அதை மறைச்சி சரி இதை விட்டுரு, இதை பெரிய இஷ்யூ ஆக்காண்டாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா அவங்களும் ஒரு குற்றவாளியா தான் வருவாங்க. அவங்களுக்கும் தண்டனை உண்டு. இந்த சட்டத்தின் பொறுத்தளவுல அவங்களுக்கு தண்டனை. அதனால முழுக்க முழுக்க அந்த மாதிரி யாராவது தப்பு செய்யறாங்கன்னா கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், நீங்க ஹெல்ப்லைன் அடிச்சு சொல்லலாம், உங்க அம்மா அப்பாட்ட சொல்லலாம், இல்லைன்னா உங்க ஆசிரியர்கிட்ட கூட இந்த தகவலை நீங்க சொல்லலாம், அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லலாம். அதுபோல செல்போன் நிறைய பேர் யூஸ் பண்றீங்க. யாராவது யூஸ் பண்றீங்களா?
நீங்க நல்ல பிள்ளைங்க, யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படிதானே? சரி, பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா நிறைய பிள்ளை seventh, eighth, ninth standard Instagram, Facebook எல்லாம் யூஸ் பண்றாங்க. நிறைய பிள்ளைங்க வந்து தப்பு பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா அதனாலதான் நிறைய சமூக விரோதிகள் தான் அந்த இன்ஸ்டாகிராம் மூலமா வருவாங்க. தப்பு செய்யறவங்க எல்லாம் யாருது? ஒரு பதிமூணு கேஸ், பதினஞ்சு கேஸ், ஒரு அதாவது என்னது ஒரு ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆனவங்க, ஒரு பாலியல் கும்பல்ல உள்ளவங்க தான் அந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் மூலமாக வருவாங்க. அதாவது ஒரு பெண்கள் பேசுனாங்கன்னா ஒரு ஆண் எடுத்து பேசுவார். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா சின்ன பிள்ளைங்க பையன் தான் பேசுறான், அப்படி கிடையாது. அவங்க கொஞ்சம் வயசான ஒரு ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசானவங்க கூட இதே மாதிரி இந்த பெண்களுக்கு ஏத்த மாதிரி அவன் எவ்வளவு அட்ராக்டிவா பேசணுமோ அப்படி பேசுவாங்க. ஒரு ஆண் பிள்ளைங்கள் பேசுனாங்கன்னா ஒரு பெண் எடுத்து பேசும். அப்படி பாலியல் கும்பல்ல இருதரப்பு மாரும் இருப்பா, பெண்களும் இருப்பாங்க ஆண்களும் இருப்பாங்க. அதனால எக்காரணம் கொண்டு தயவு செய்து மாணவ செல்வங்கள் எக்காரணம் கொண்டு நீங்க இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணவே கூடாது. உங்க போட்டோ ஷேர் பண்ணவே கூடாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம போனை எடுக்க எடுக்க நம்ம என்னது நம்ம very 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 danger தான். அந்த இப்போ உள்ள வயசுல உங்களுக்கு பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம காலேஜுக்கு எல்லாம் தேவைப்படும் போது நமக்கு கண்டிப்பா ஸ்டடி சம்பந்தமா ஏதாவது ரெஃபர் பண்ணா கண்டிப்பா போன் தேவை. ஆனா இப்போ உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா அது ரொம்ப ஆபத்து தான். அதனால எக்காரணம் கொண்டும் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ கூட நம்ம அந்த லீவ் லீவ்ல வெக்கேஷன் லீவ்ல நடந்த சம்பவம் என்னன்னா, ஒரு பிள்ளை, ஒரு மாணவி, எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாணவி ஒரு மெசேஜ் வருது, ஹாய்னு ஒரு மெசேஜ். அவ வீட்டுல தனியா இருக்கா, அவங்க அம்மா பூக்கடைக்கு வேலை போயிட்டாங்க, தங்கச்சி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அவ மட்டும்தான் தனியா இருக்க டைம்ல ஒரு மெசேஜ் வருது. அவ என்ன செய்யறா, எடுத்து அதை ரெஸ்பான்ஸ் பண்றா, who are யூன்னு கேக்குறா. எடுத்த உடனே உடனே அந்த ஆளு எதிர் தரப்புல உள்ள இருபத்தாறு வயசானவன் எடுத்து என்ன சொல்றான், நீ யாரு, வீட்டுல யார் யார் இருக்கா, இப்ப உங்க வீட்டுல யாரு, லொகேஷன் என்னது, எல்லா டீட்டெயிலும் கேக்குறான். இந்த பிள்ளை பதினெட்டு வயசு கீழே உள்ள குழந்தைன்னு தானே சொன்னேன். அந்த குழந்தை என்ன செய்யறா, எல்லா தகவலையும் அப்படியே மொத்தமா தெரியும். அவ குழந்தைத்தனமாட்ட எல்லாமே சொல்லிடுறா. சொன்னவுடன் அவன் உடனே உன்னை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வித்தின் செகண்ட்ல வந்து இந்த பிள்ளைய வந்து பேட் டச் பண்ணிட்டான். புரிஞ்சுட்டீங்களா? பேட் டச் பண்ணிட்டான். இவங்க அம்மாட்ட ஷேர் பண்ணவே இல்லை. அவங்க அம்மா வராங்க, சாப்பிட்டியான எல்லாம் கேட்கறாங்க, எதுவுமே இந்த பிள்ளை சொல்லு. ரெண்டு மாசம் கழிச்சு பிறகுதான் இந்த பிள்ளைக்கு ஒரு ஸ்டமக் பெயின், ஒரு வாமிட்டிங்கா இருந்ததுனால நம்ம தக்கலை ஜிஹெச்ல தான் கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஏதாவது ஃபுட் பாய்சன் ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிய டைம்ல டாக்டர் கேட்கறாங்க, இது இந்த பிள்ளைக்கு என்ன வயசு? இவ பதிமூணு வயசு, எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறா டாக்டர் அப்படின்னு. ரெண்டு மாசம் இவங்க கன்சீவா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எதனால ரெண்டு அந்த இன்ஸ்டாகிராம்ல பேசினது பாத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருக்காங்க. அந்த பிள்ளை ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருக்காங்க. நம்ம மற்றபடி பழக்கமோ அவ யாருன்னோ ஒண்ணுமே தெரியாது. அந்த இன்ஸ்டாகிராம் மூலமா வந்த பிரச்சனை அது மாதிரி பேசி அந்த பிள்ளை இந்த மாதிரி ஆயிடுச்சு. பிறகு கொண்டு விசாரிக்கும் போது எங்களுக்கு போலீஸ் தரப்புல மார்த்தாண்ட மகளிர் ஸ்டேஷன்ல அவங்க இன்ஃபார்ம் பண்றாங்க, டாக்டர் இன்டிமேஷன் தராங்க. நாங்க போய் விசாரிக்கும் போது அந்த பிள்ளைக்கு எதுவுமே சொல்லவே தெரியல. ஏன்னா அந்த பிள்ளை பழ தெரியாது அவனை.
முன்ன பின்ன தெரியாத ஆளு தான் ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருக்கு, அவன் வந்து தப்பு பண்ணிட்டு போயிட்டான். அது சொல்ல கூட அந்த பிள்ளைக்கு தெரியல. அதுக்கப்புறம் நாங்க அந்த போன் டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்க காவல்துறையில எடுத்து அந்த கால் டீட்டெயில்ஸ் எடுக்கும் பா பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு நபர் பேசியிருக்காங்க, ரெண்டு நிமிஷம் பேசியிருக்கு. அதை எடுத்து அந்த கால் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து அக்யூஸ்டை ட்ரேஸ் அவுட் பண்ணோம். அவன் இருபத்தாறு வயசானவன், பதிமூணு கேஸ் நம்ம மாவட்டத்துல கஞ்சா கேஸ் நிலுவையில இருக்கு. அப்பதான் பெயில இறங்கி வாரான், வந்து இந்த மாதிரி தப்பு பண்றான். அப்படி அவனை நம்ம ரிமாண்ட் பண்ணி ஜெயில போட்டோம். திருப்பி இந்த பிள்ளைக்கு நல்ல கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து நல்ல இப்ப ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கு அந்த மாணவி. அதனால நிறைய சம்பவம், உண்மை சம்பவம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கூட நம்ம மார்த்தாண்ட மகளிர் ஸ்டேஷன்ல சொந்த அப்பா சொந்த அப்பா அந்த என்னது ஒரு பிள்ளைய வந்து பாலியல் தொந்தரவு பண்ணி அவ வந்து பத்து மாசம் கழிச்சு இந்த குழந்தையே பெற்றெடுத்துரு குழந்தையே பெற்றெடுத்துட்டான். அது தாயார் அறியவே இல்லை, தாயாரும் அறியல. அப்ப என்ன அந்த பிள்ளைய அப்ப எனக்கு எப்படி கேர் பண்றாங்க? நம்ம தான் நீங்க பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு சின்ன கருத்தை சொல்றேன். எப்படின்னா, நம்ம பிள்ளைகள் வந்த உடனே ஸ்கூல்ல போயிட்டு வராங்க, டியூஷன் சென்டர் என்ன நடந்து, ஏன் நீ டல்லா இருக்க, ஏதாவது பிரச்சனையா, என்ன படிச்ச இன்னைக்கு, ஏதாவது ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனையா, நம்ம ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்ம பிள்ளைங்கள்ட்ட கண்டிப்பா நம்ம ஷேர் பண்ணணும். அது நம்ம எவ்வளவு ஒர்க் இருந்தாலும் சரி, நமக்கு பிள்ளைகள் ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம அதாவது நம்ம பிள்ளைகளுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். அதனால பிள்ளைகளுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி என்ன நடந்துன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்டிருந்தா இந்த தாயார் எப்படி கேர் பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப அந்த பிள்ளை வந்து இது மாதிரி மெடிக்கல் செக்கப் எல்லாம் முடிச்சு அந்த ஆளை ரிமாண்ட் பண்ணி இப்ப ஜெயில வச்சிருக்கு. நம்ம இப்ப ரீசெண்டா மார்த்தாண்ட மகளிர் ஸ்டேஷன்ல போட்ட கேஸ். அப்ப நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதுபோல எக்காரணம் கொண்டும் போட்டோ எல்லாம் ஷேர் பண்ணவே பண்ணாதுங்க. அது நம்ம சொந்தக்காரர்களா இருந்தாலும் சரி போட்டோ ஷேர் பண்ணக்கூடாது. அதுபோல இன்ஸ்டாகிராம் மூலமாக நிறைய இன்னும் நீங்க இன்னும் கூட ஒரு புதுக்கடையில கூட ஒரு சம்பவத்தை கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிள்ளை என்னன்னா ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாணவி. அவ இதே மாதிரிதான் ஃபேஸ்புக் மூலமாக அந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக ஒரு லவ் பண்றா. அந்த ஒரு மெசேஜ் வருது, இவளும் அது ரெஸ்பான்ஸ் பண்றா, பண்ணி லவ் பண்றாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணி அவன் திருப்பி இங்க வந்து வரான். அவன் பாலியல் கும்பலோட தான் வரான். அதுல லேடிஸும் இருக்காங்க, ஜென்ஸும் இருக்காங்க இருக்காங்க ரெண்டு நான் சொன்னது போல ரெண்டு தரப்பு ரெண்டு தரப்பும் இருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்துதான் அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை அங்க கன்னியாகுமரிக்கு போகுது. நீங்க எல்லாம் பேப்பர்ல கூட படிச்சிருக்கலாம். அப்படி அந்த பிள்ளைய நல்ல வேலை அந்த தாயார் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால் ஈவினிங் வந்து பாக்குறாங்க, ஸ்கூல்ல இருந்து வரல. உடனே மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம கன்னியாகுமரி மாவட்ட போலீஸ் என்னது திறமையாக எப்படியாவது கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா சேஃப்டியா ஒரு அரை மணிக்கூர்ல போய் அந்த பிள்ளைய நல்ல சேஃப்டியா பத்திரமா ட்ரேஸ் அவுட் பண்ணாங்க. பேரண்ட்ஸ்ல ஒப்படைச்சிட்டாங்க. இல்லைன்னா அந்த பிள்ளை பாலியல் கும்பல்ல தான் போய் மாட்டியிருக்கும். அவங்க டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு. அந்த அளவு ஒரு காலம் ரொம்ப கெட்டது இருக்கிறதுனால தான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் நீங்க யூஸ் பண்ணாதுங்கன்னு நாங்க சொல்றோம். அது மட்டும் இல்ல, ஏதாவது நம்ம டியூஷன் சென்டர்ல, இப்ப ஒரு டியூஷன் சென்டர்ல நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா, டியூஷன் சென்டர்ல ஒரு தாத்தா ரொம்ப நாளா ஒரு பிள்ளைக்கு ஒரு பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருக்காரு. இந்த பிள்ளைக்கு அது நல்லா படிக்கிற பிள்ளை, டாப் லெவல்ல மார்க் இருக்கு. அப்ப அந்த ஸ்கூல்ல வந்து இவளுக்கு மார்க் வந்து குறைஞ்சிட்டே இருக்கு. அப்ப வந்து டீச்சர்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, என்னம்மா என்ன பிரச்சனை, ஏதாவது உடம்பு முடியலையா, நல்லா படிக்கிறவ இல்ல, நீ ஏன் இப்படி மார்க் இப்படி ஆச்சுன்னு கேக்குறாங்க. அவளுக்கு அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. அப்ப அந்த கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவ ஷேர் பண்றா, இந்த மாதிரி என்ன ஒரு தாத்தா நான் டியூஷன் போடும்போது பேட் டச் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு. அந்த மாணவி தைரியமானவ, அவ வந்து உடனே அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல இருந்த லேண்ட்லைன் நம்பருக்கு எடுத்து பத்து தொண்ணூத்தெட்டு கால் பண்ணி சொல்லிட்டான். சொல்லி அந்த தாத்தாயை ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு போட்டோம். அப்படி நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதனால நம்ம என்னன்னா பிள்ளைங்களும் அது போல டியூஷன் போற இடத்துலயும் நிறைய பிரச்சனை. நம்ம எதுனாலும் பிள்ளைங்கள்ட்ட கொஞ்ச நேரமாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணா இந்த மாதிரி நிறைய குற்றங்களை கூட நம்ம கண்டிப்பா தடுக்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு அந்த தெரியும், நம்ம காலையில போறாங்க, ஒரு மாதிரி உடம்பு முடியாம கூட இருக்கலாம். மற்றபடி ஏதாவது இப்ப ஸ்கூல்ல நம்ம இட்டகவேலியில கூட ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆச்சு, அதுவும் ஒரு வாத்தியார் தான். அதனால நம்ம யாரையும் நம்ப முடியாத காலகட்டத்துல இருக்கு. ஒரு தாத்தாவை நம்மளுடைய கொலசேர் லிமிட்ல ஒரு சொந்த மகளுக பிள்ளைய சொந்த மகளுக பிள்ளைய ஒரு தாத்தா பாலியல் பண்ணிட்டு இப்ப இருபது வருஷம் தண்டனையில இருக்காரு. அப்படி உள்ள மாவட்டம், அதை நம்ம மாவட்டம் கல்வியில நம்பர் ஒன் மாதிரி, அதுபோல இந்த போக்சோ இல்லா குமரியாக நம்ம குமரி மாவட்டத்தை கொண்டு வரணும் தான் நம்ம எஸ்பி சார் இந்த மாதிரி ஒரு டீமாக நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம் பிள்ளைகள் மத்தியில, ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க ஒரு டீமா வந்துட்டு இருக்கோம். அதுபோல பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைங்கள் எக்காரணம் கொண்டும் பைக் ஓட்டக்கூடாது. நீங்க ஓட்டி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பா உங்க அம்மா அப்பா மேலதான் எஃப்ஐஆர் போடுவாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஃபைன் அமௌண்ட் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், இருபத்தையாயிரம். இருபத்தஞ்சு வயசு முடியது வரை அவங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்காது. அதனால எக்காரணம் கொண்டு பதினெட்டு வயசு முடியாம ஒரு லைசன்ஸ் எடுக்காம ஹெல்மெட் போடாம எக்காரணம் கொண்டு குழந்தைகளுக்கு நம்ம பைக்கு கொடுக்கவே கூடாது. திடீர்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆம்பிஷன் இருக்கு, அப்படித்தானா? ஒரு ஆம்பிஷன், எல்லாரும் பெரிய பெரிய டாக்டர்ஸா கூட இதுல வருவீங்க, ஒரு சயின்டிஸ்டா வருவீங்க, பெரிய ஒரு ஐபிஎஸ் வரலாம், அப்படிதானா? பெரிய பெரிய ஆபீசரா தான் இதுல இருக்கீங்க. அப்ப நாங்க எல்லாம் வயசாயிரும், அப்படிதானா? அவ்வளவு ஒரு பெரிய ஆபீசர் லெவல்ல தான் இதுல எல்லாம் இருக்கீங்க. அப்படி இருக்க டைம்ல நம்ம செல்லு கட்டிட்டு ஆகுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன கேஸ்ல நம்ம ஒரு ரிமார்க் ஆயிட்டா கூட நமக்கு என்ன செய்யணும், மொத்தமா என்ன ஆகும், கொலாப்ஸ் ஆயிரும். ஏதாவது ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ் போனோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணோம்னா கன்சர்ன் லிமிட் ஸ்டேஷனுக்கு தான் நம்ம வரணும். ஒரு கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வேணும்னாலும் அங்கதான் வரணும். எது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கேஸா இருந்த கேஸா இருந்தாலும் அதுவும் அது நிலுவையில தான் இருக்கும். உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சு வயசு பதினெட்டு வயசு முடியாம அந்த கேஸும் முடியாது. அல்லாம இந்த மாதிரி கேஸ்ல ஏதாவது ஒரு விபத்துகள் ஏதாவது ஆயிட்டுன்னா அந்த கேஸ் நிலுவையில தான் இருக்கும். இது அதனால எக்காரணம் கொண்டும் பதினெட்டு வயசு முடியாம நீங்க கார் லைசன்ஸ் எடுக்காம நீங்க வண்டி ஓட்டக்கூடாது. அதுபோல அந்த பாலியல் தொ- தொந்தரவு பண்றவங்களுக்கு தண்டனை பாத்தீங்கன்னா குறைஞ்ச தண்டனை இருபத்தஞ்சு வருஷம். இந்த மாதிரி பாலியல் எல்லாம் தொந்தரவு பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு குறைஞ்ச தண்டனையே இருபத்தஞ்சு வருஷம். இல்ல லைஃப் சாகும் வரை ஜெயில இருக்கணும், இல்லைன்னா மரண தண்டனை அப்படி வர கொடுக்குறாங்க. அவ்வளவு இந்த பிள்ளைகளுக்காக முக்கியத்துவமாக நமக்கு கவர்மெண்ட்டும் சரி, நம்ம இப்ப மாவட்ட எஸ்பி சாரும் சரி, நமக்கு இந்த குழந்தைகளுக்கு விஷயத்துல தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனைகள் கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த டீம் எல்லாம் ஏற்பாடு பண்றோம். தயவு செய்து அதனால யாராவது இங்க நல்லா படிக்கணும். இப்போ உங்களுக்கு வயசுல இந்த வயசுல நல்லா படிக்கணும். படிப்ப மாதிரி ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அதுபோல நம்ம படிச்சுட்டு நைன்டி நைன் மார்க் சிலர் எடுப்பாங்க. ஆனா வந்து கேரக்டர் ஒஸ்டா இருந்தா எல்லாமே முடிஞ்சு ஜீரோன்னு சொல்லிடுவாங்க. அதனால நல்லா படிக்கிறது போல ஒழுக்கம் உள்ள மாணவர்களாக நீங்க சமுதாயத்துல திகழ்ந்து வரணும். அது மட்டும் இல்ல, நீங்க படிக்க ஏதாவது ஒரு மாணவர்கள்கிட்ட கூட ஒரு தேவைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசலாம், தப்பு இல்ல. ஒரு சந்தேகம் கேட்கலாம், தப்பு இல்ல. தேவையில்லாம அளவு அளவுக்கு கடந்து நம்ம எக்காரணம் கொண்டும் அந்த மாணவர்கள்கிட்டயும் சரி ஒரு போட்டோ ஷேர் பண்றது இல்லைன்னா அவங்க மெசேஜ் பண்ணாலும் அதை நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது பண்ணா கூட நீங்க கண்டிப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அப்படி ஒரு தப்பு செய்யறவங்களும் நம்ம தண்டனை வாங்கி கொடுத்தாதான் சமுதாயத்துல குற்றங்கள் கண்டிப்பா குறையும். அதான் ரொம்ப அதுதான் அந்த நோக்கம். அதனால தப்பு செய்யறவங்களும் நம்ம தண்டனை கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம வேற ஏதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருந்தாலும் நீங்க வந்து த- தனிமையா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாவது ஒரு பிர- பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னாலும் தைரியமாக சொல்லலாம். அதுபோல நீங்க ஏதாவது ஒரு பாலியல் அஹ், தொந்தரவு இருக்கு அப்படின்னு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சீக்கிரட்டா தான் இருக்கும். இதை பாத்தீங்கன்னா மற்ற கேசுகளை மாதிரி லீக்கேஜ் ஆகவே ஆகாது. இந்த பேப்பர்ல கூட போடுவது அவங்க அவங்க பேரை போட மாட்டாங்க, வேற பேரை தான் போடுவாங்க. மற்ற எக்காரணம் கொண்டும் இந்த பிள்ளைகளுக்கு சம்பந்தமா குற்றம் செய்யறதுக்கு காரியத்துல ஒரு சின்ன லீக்கேஜ் கூட ஆனா அது ஒரு பெரிய அஃபென்ஸ். அப்படி யாராவது லீக்கேஜ் பண்ணா அவங்க ஒரு குற்றவாளி தான். அப்படிதான் சட்டம் சொல்லுது. அதனால அவ்வளவு முக்கியத்துவம் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அது கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, மற்றபடியும் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதுகாப்பு நூத்துக்கு நூறு இருக்கு. அதனால பேரண்ட்ஸ் நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, பிள்ளைங்கள்ட்ட கொஞ்சம் டைம், அதை நான் இதுலதான் ரெண்டு வார்த்தை சொல்லி முடிச்சிடறோம். அதாவது பேரண்ட்ஸ் வந்து நீங்க எப்படியாவது பிள்ளைங்கள்ட்ட ஒரு ரெண்டு வார்த்தை டியூஷன்ல போனாலும் சரி, ரொம்ப கொஞ்சம் நம்ம இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கொடுக்கறதுனால தப்பு இல்லை. ஆனா கொஞ்சம் என்ன யூஸ் பண்றாங்க, என்ன ப- விளையாடுறாங்க, மெயினா போனே ஆபத்து தான். அதுக்கு மேல ஒரு சின்ன ஒரு பத்து நிமிஷம் நீங்க கொடுத்தாலும் அவங்க என்ன யூஸ் பண்றாங்க நம்ம கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம். சில பிள்ளைங்க ஸ்கூல்ல எல்லாம் நாங்க போகும்போது நிறைய பிள்ளைகளை வந்து இந்த இந்த இது கேம் விளையாடுறாங்க மேடம், ஸ்கூலுக்கே வரல, ஒழுங்கா வராம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வருது. நாங்க அதில் வீட்டுல போய் அவங்களுக்கு வந்து நல்லா கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து ஸ்கூல்ல எல்லாம் கொண்டு பிள்ளைங்களை நாங்க விடுறோம். அப்படி இந்த செய்யறதுனால நிறைய பிள்ளைகளை வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த செல்போன், அந்த ஃப்ரீ ஃபயர், இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள்னால பிள்ளைகள் சின்ன பெண் குழ பெண் குழந்தைகளையும் பாதிக்கப்படுகிறாங்க, ஆண் குழந்தைகளும் பாதிக்கப்படுகிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அது போல நீங்க இதுல நிறைய பேர் நம்ம பிள்ளைகளுக்கு இப்ப இதுல பொம்பளை பிள்ளைகள் இருக்கீங்க, பதினெட்டு வயசுக்கு உள்ள பிள்ளைங்கள்ட்ட எந்த ஒரு பிரச்சனை பண்ணாலும் ஆண்களுக்கு தான் தண்டனை. இப்ப ஆண் குழந்தைகள் நீங்க இதுல வச்சிருந்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பா இந்த தகவலை நம்ம சொல்லணும். பதினெட்டு வயசு கீழ் உள்ள பிள்ளைங்கள்ட்ட தேவையில்லாம ஃபாலோ பண்ணி போனா அஞ்சு வருஷம் செய்யும். தேவையில்லாம திருப்பி தேவையில்லாம ஒரு அவங்கள உடம்புல தொட்டு பேசுறது தப்பா, ஏதாவது ஒரு ஒன்னும் இல்லைன்னா ஒன்னும் இல்லை, ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்தா அந்த போக்சோ சட்டத்துலதான் கண்டிப்பா அவங்களுக்கு எஃப்ஐஆர் போடுவாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு படத்தை ஷேர் பண்றது, ஒரு தப்பான படத்தை ஃபார்வர்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி விடுறது, அது யார யாராவது அனுப்பியிருப்பாங்க, இவங்க ஃபார்வர்ட் பண்ணி இன்னொரு ஆளுக்கு அனுப்பி அந்த பிள்ளை பதினெட்டு வயசு கீழ் உள்ள பிள்ளை இந்த மாதிரி இந்த அண்ணாட்டண்டு இந்த மெசேஜ் வந்து வந்துச்சு, இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவ கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இந்த சட்டத்தின்படிதான் ஆண்களுக்கு இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம். அதனால நீங்க அது பெண் ஆண் குழந்தைகள் இருந்தாலும் இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து தகவல் அவங்களுக்கும் சொல்லி வைங்க. ஏன்னா பெண் குழந்தைகளை பாதுகாக்கிற போல நம்ம ஆண் குழந்தைகளையும் இந்த விஷயத்துல பாதுகாக்கணும். அதுபோல நிறைய பிள்ளைகள் நிறைய போதை பொருள்கள் எல்லாம் நிறைய பையன்மார்கள் எல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு எல்லாம் கூட எங்களுக்கு ஸ்கூல்ல எல்லாம் நிறைய சொல்றாங்க. அதனால அந்த அப்படி யாராவது யூஸ் பண்ணா கூட உங்களுக்கு நாலேஜ் தெரிஞ்சா கூட நீங்க தைரியமாக பத்து தொண்ணூத்தெட்டு கால் பண்ணி சொல்லலாம். அப்படி யாராவது யூஸ் பண்ணா, இப்ப கூட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த தக்கலை ஸ்டேஷன்ல போட்டது எல்லாமே பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வயசு எல்லாமே கஞ்சா யூஸ் பண்ற பிள்ளைங்க. அவங்க யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பாக்கெட் மாதிரி வச்சிருப்பாங்க, பார்சல் வச்சிருப்பாங்க, யாருக்காவது அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாக வச்சிருப்பாங்க, அது மூலம் அதை பண்ணி பண்ணக்காக வச்சிருப்பாங்க. அப்படி வச்சிருந்தாலும் குற்றம் தான். நம்ம இப்போ போலீஸ் வந்து ஏதாவது ஒரு பையனை விசாரிக்கும் போது அவன் சொல்லுவான், இந்த பையன் நான் கொடுத்து வச்சிருக்கேன், அப்ப அவனும் இதுல அக்யூஸ்டா தான் வருவான். அதனால அதனால நிறைய தண்டனைகள் இருக்கு. அதனால சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் பதினெட்டு வயசு கீழ் உள்ள பிள்ளைங்கள், அது போல உங்க பையன் மாதிரி நிறைய நீங்க வச்சிருப்பீங்க, யாரையும் தயவு செய்து கூட படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட கூட தேவையில்லாம எக்காரணம் கொண்டு உடம்புல தொட்டு பேசாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, நம்ம சொந்தக்காரன்னு சொல்லி சிலர் அப்படி விடுவாங்க, சிலவங்க அப்படி இல்லை, அதையே பெரிய இஷ்யூ ஆக்கி கொண்டு வருவாங்க. ரெண்டு தரப்புல குடும்பத்துல பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கும். இந்த பக்கத்துல பையன் இருப்பான், அந்த பக்கத்துல பொம்பளை பிள்ளை இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன மேட்டர்னாலும் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள். அதனால நம்ம தான் விழிப்புணர்வா ஆண் குழந்தைகளை பாதுகாக்கிற போல பெண் குழந்தைகளும் நம்ம பாதுகாக்கணும் சமுதாயத்துல. அதுபோல சின்ன பிள்ளைகளை பாத்தீங்கன்னா இந்த love affair love affair seventh eighth ninth மாறி மாறி மெசேஜ் அனுப்புறது. நம்ம மார்த்தாண்ட மகளிர் ஸ்டேஷன்ல இப்ப நீங்க நிறைய பிள்ளைங்க தான் இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது, இது டீனேஜ் பருவம். நம்ம என்னது ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ்னால நம்ம எது செய்யக்கூடாதுன்னு தோணுதோ எல்லாத்தையும் செய்து பார்ப்போம், இவங்க என்ன சொல்றது அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாம் தோணும். ஆனா தயவு செய்து எந்த லவ் அஃபேர்லயும் நம்ம மாட்டிடவே கூடாது. அது வெரி வெரி டேஞ்சர் தான். என்னை பொறுத்தவரை மார்த்தாண்ட மகளிர் ஸ்டேஷன்ல நீங்க ஒரு அரை மணிக்கூர் வந்து உட்கார்ந்தீங்கன்னா சில பிள்ளைங்க வருவாங்க, இடுப்புல ஒண்ணு கையில ஒண்ணு, ரெண்டு குழந்தைகளை கொண்டு வருவாங்க. பாவமா இருக்கு, அழுதுட்டே வருவாங்க. ஏன்னா சாப்பிட கூட வசதி இருக்காது. சிலவங்களுக்கு டீ கூட கொடுக்க நம்ம தான் வாங்கி கொடுத்தா அவங்க குடிப்பாங்க. அந்த அளவு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன வீட்டுக்காரர் கொடுமைப்படுத்துறாரு, வரதட்சணை கொடுமை பண்றாரு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஏமா உன் கூட யாரும் இல்லையான்னு கேட்டா, நான் சின்ன பிள்ளையிலேயே அம்மா அம்மா அப்பா கீழ்ப்படியாம நான் லவ் பண்ணி நான் அந்த மாதிரி விரும்பாத பையனு கூட நான் போயிட்டேன் மேடம், இன்னைக்கு என் வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படுறேன், வேதனைப்படணும் ஒவ்வொரு நாளும். அதனால பரிதாபமா இருக்கு. இப்ப பேரண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ற மேரேஜ் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேரு வருவாங்க, நிறைய பேர் வந்து நிப்பாங்க. அப்ப பார்த்தாலே இது பேரண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ண நமக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஆளெல்லாம் வருவாங்க. அதனால எக்காரணம் கொண்டும் மாணவ செல்வங்கள் தயவு செய்து இந்த லவ் அஃபேர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இந்த இது மாதிரிப்பட்ட போட்டோ ஷேர் பண்ற தயவு செய்து பண்ணாதுங்க. அப்படி யாராவது இது மாதிரி பண்ணியிருந்தா கூட தயவு செய்து உங்க கூட உள்ள பிள்ளைங்க ஸ்கூல்ல கூட அப்படி யாராவது பண்ணிட்டு இருந்தா கூட இந்த கருத்துக்களை அவங்களுக்கும் தயவு செய்து கண்டிப்பாக நீங்க அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணணும். ஆமா, அத ஆமா காவல்.